டோ
நல்லா கேளு,
டோ திருவண்ணாமலையாடோ டோ சுடுகாட்டுல இருக்கிற பாம்பளை மேல புடிச்சுக்கிறோடோ, டோ சுடுகாட்டுல இருக்கிற சாம்பலா பூசிக்கிறோடோ, டோ திருவோடி எடுத்தவனோ.
இன்னும் நல்லா போடு. டோ கஞ்சா அடிச்சுடு, டே சரக்கு அடிச்சுடு, ஏ ஆஞ்சி போட்டோனே, ஏ பீடி புடிச்சுனே, ஏ சீரட்டு புடிச்சுனே, ஏ கூலி போட்டோனே, ஏ விமல் பாக்க போட்டோனே, ஏ சாந்தி பாக்க போட்டோனோ அப்படி கேளுமா. இதெல்லாம் போறதுக்கு காரணம் யார் தெரியுமா?
யாரு
உங்க வீட்டுக்காரு. உங்க வீட்டுக்காரர் தான் காரணம். அந்த ஆள் ஒரு நேரத்தில் அது பண்ணாரு. அதனால தான் நீங்க பாமர மக்கள் மொத்த பேரும் போட்டுங்கிறோம்.
என்ன போடுறாங்க?
யாரு
எல்லாமே போடுறாங்கம்மா.
யாரு அவங்க போறதுனால
அதுல நீ போடுறது புளிப்பு.
ஆ பின்ன என்ன பின்ன?
அவரு ஆரம்பிச்ச வச்சாலு அது வந்து அவருடைய திரு விளையாடல்றா எல்லாமே.
ஆ இது இது எங்க திருவிளையாடல். ஆமாம், கிடைக்காத அவசியப்பட்டுக்கிற ஊறப்பட்ட ரைடு இப்போ. ஆமாம், தெரிகிற பெரிய அண்ணன் சாமியா
என்னதான் ஆச்சு?
நான் பாய எடுத்துக்கிடு,
ஏமா கூட வேலை வச்சுக்கிறோமா?
நான் பாய எடுத்துக்கிடு, பாய எடுத்துக்கிடு,
கும்பல் கும்பலா ஏறி உள்ள போனீங்களா? மீன் பிடிக்கும்
பாய் பாயில மீன் பிடிப்பாங்க.
நான் பாய எடுத்துக்கிடு, நான் பக்கத்தோடு போனாலும்
சூப்பரா உன் ஜக்காச்சிங்க.
என்னை பார்த்து சிரிக்கிறாங்கோ, என்னை பதம் பார்த்து குத்துறாங்க.
உன்னையாண்டி கோய் பேரி போய் பக்கத்து வீட்டுக்கு போனாங்க.
என்ன கடிக்கல அடிச்சாங்க
நம்ம வீட்டு யாரும் இல்லாத உன்னையாண்டி பக்கத்து வீட்டுக்கு போட்டாங்க. அவ்வளோ பெரிய கையெல்லாம் எங்க நீதிடா, நேர்மடா, தர்மண்டா, அண்டாடா, குண்டாடா, பெஞ்சட்டா, கூச்சட்டா.
ஏய்
இல்ல
காமெடி போதுன்னு சொல்றாங்கடா, கம்னு.
சாமி வந்துக்கிறாரு. சாமி வந்தோன்னு அழிவு அழிவுன்னா கோஆபரேட் பண்ணு, நான் கூட கோஆபரேட் பண்றேன்.
என்ன இது? சக்தி, சக்தி, என்ன இது?
பாரு, எல்லாம் எல்லாம் நடிப்பு.
சக்தி என்ற உருவத்தை திரும்பி பார்க்க வழியே.
நான் எதை சொல்லுவேன் என் சாமி, நான் எப்படி சொல்லுவேன்?
வாங்கி வச்ச வடை எறும்பு ஏற்ற தெரியல.
கங்கா, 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 என்ன இது? இருவருமே குரல் இருவருமே உறவு வைக்க மாட்டேங்கிறேன். சக்தி,
கனவு இதுதான், நிஜம் இதுதான், இந்த உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
சக்தி,
என்ன
ஓ ஓ சைக்கிள் வரும். சரி, ஐயோ சிரிக்காத, ஐயோ சாமியா.
என் சாமி, நான் எதை சொல்லுவேன் என் சாமி, என் சாமி?
கங்கா, சக்தி,
கங்கா என்ன எனக்கு பசிக்குது.
நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன என் சாமி, நான் எதை தட சொல்லி
ஐஸ் வைக்கிட்டா?
நான் பிறந்த
அழுவேன்?
என்னதான் ஆச்சு?
பிறப்பு என்ன சாமியா?
நான் பாய எடுத்துக்கினேன்,
ஏமா கூட ராஜேசிக்கிறமா
நான் பாயை எடுத்துக்கிடு, பாயை எடுத்துக்கிடு,
கும்பல் கும்பலா ஏறி உள்ள போனீங்களா? மீன் பிடிக்கும்.
பாய் பாயில மீன் பிடிப்பாங்க.
நான் பாயை எடுத்துக்கிடு, நான் பக்கத்தோடு போனாலும்
சூப்பரா மாட்டோம். உன் ஜக்காசிங்க
என்னை பார்த்து சிரிக்கிறாங்கோ, என்னை பதம் பார்த்து குத்துறாங்க.
உன்னை ஆண்டி போய் பேரி போய் பக்கத்து வீட்டுக்கு போட்டாங்க.
என்ன கடிக்கல அடிச்சாங்க.
நம்ம வீட்டு இடம் இல்லாத உன்னை ஆண்டி பக்கத்து வீட்டுக்கு போட்டாங்க. அவ்வளோ பெரிய கையெல்லாம் எங்க இதாடிய நீ ஆண்டி போன.
ஏ சாமியா, ஏ ராஜா,
சக்தி, என்னதான் நடந்தது? என்னதான் நடந்தது?
அழுது சாப்பிடுறா பாரு. நல்லா நடிப்பு நடிப்பு.
என்ன என்னாச்சு?
சீமா சீமா விட்டு பாரு சீமா.
வந்துட்டீங்களா? என் சீமானே,
ம்,
தொர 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 பால்கார் தொர
என்
சொல்ல தொரையே
என் துறையே, என் ராஜ மன்னா, எனக்கு வந்த என் ராஜனே, ராஜனே,
என்ன பாடு போடுறீங்க? சக்தி, என்னதான் நடந்தது? என்னாச்சு?
எந்த கொண்ட மாலை
என் குறைய நான் யாருக்கு அந்த பாய
உண்டா
ஒருத்தன் பாடுற முருகையா முருகைனா முருகையா முருகையன்னு பாடினாரான். ஒருத்தன்
எங்க
அழுத்தது பாரு, அழுத்ததுல சப்பிட்டு
என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி சண்டை போடுகிற ரெண்டு பேருக்கு என்னதான் நடந்தது? கல்வி சக்தி,
பாருங்க, என்ன பார்த்து என்ன சொல்றா பாருங்க.
அதானே?
நான் போய் வரேன் போய் வரேன்னா நான் போய் வரேன் போய் வரேன்னா என் புத்தி உள்ள அம்மா மாறே.
ஏமா என்ன ஏதோ வந்துருச்சு, ஏதோ வந்துக்குது. நான் ஒப்பாரி பாட்டு பாடிக்கிறியா?
அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சது பாய் எட்டுன்னு பக்கத்துட்டு போனாலும் அவங்க பாடினாங்க.
ஆ
எனக்கு தெரிஞ்சது நான் பாடுறேன், உனக்கு தெரிஞ்சது நீ பாடு. பாடுறா ஏன்னா பாடியா பாடியா
ஏய்
பாட்டு பாடு.
அதுதான் நானும் சொன்னேன்.
ஏங்க வாத்தியார், இதுக்கா என்ன கம்பெனி தான் சேர்த்தேன்?
ஓ
இதுக்கா இதுக்கா சேர்த்தேன்?
எட்டு லட்சம் ரூபாடா சும்மாவா? யார் அப்பா அம்மா ஓ வயிற்று காய்ச்சி சும்மாவை கொடுத்துட்றாங்க.
அடங்குறியா?
அந்த கீஞ்சி போன பேக் எடுத்து வைக்கிறதுக்கு பத்து ரூபா எட்டு லட்சம்டா எட்டு லட்சம்டா எட்டு லட்சம்டான்றான். அந்த துணி எடுத்து கீவினா ஐயோ எட்டு லட்சம் போச்சு அப்படி. என்னயா சும்மாவா?
எத்தனை பேர்
எத்தனை பேர் கிளம்புறீங்க இந்த மாதிரியா? காலை காலி பண்றான், வீட்டை ஏற்றி வாங்கிடுவான். முன்ன சித்தான் போடுறது பாரு, போட்டு தள்ளிட்டு போயினாந்துடுறோம். நான் அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா
சக்தி, என்னதான் நடந்தது? ஏன் எதற்காக சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
பார்வதா, உமையவளே, உமா பார்வதா, படி அளக்க போற, நீ தன்னந்தனிமையில் இருக்கிறாய்.
உண்மை
அதனால தடாபரத்தில் இருக்கக்கூடிய கங்கையை இன்று ஒரு நாள் மட்டும் கீழே இறக்கி விடுகிறேன். நீங்க இரு வர சந்தோஷமா இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அக்கா தங்கை ஒற்றுமை என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று உரைத்து விட்டு சென்றீங்க.
சென்றேன்.
அந்த நேரத்தில் நான் தனிமையில் இருக்கிற போது நாரதம் வந்து காலை வச்சேன்.
அந்த தேவடியா பையன் பண்ண வேலை தான்.
ஏய், யார் அது?
அவனை மட்டும் என் வீட்டான சாக மாட்டேன்.
நாரத நன்மை உரைப்பவன்.
நாரத வந்து கால வச்சா சாமி.
ஏய்
இந்த உலகத்திலே உயர்ந்தவ சக்தி நீங்க தான் பாட்டி. எப்படி என்று முளைத்தான் இந்த சந்தோஷமான செய்தியை என் தங்கை இருக்கிறனால கங்கரத்துல உரைக்கிறேன் அவகிட்ட சொன்ன.
உரைத்தான்
ஆ
சொல்ற என்னவென்று?
அவ சொல்ற, உன்னை விட நான் தாண்டி உயர்ந்தவன், என்னை பார்த்து ஓடிடு சொல்றேன், ஓடிடு சொல்றாள், என்னை பார்த்து சக்காலத்துல சொல்றாளு.
ம் சக்காச்சி சக்காச்சி சொன்னா பாசி மிச்சி காலத்துல குளிச்சுட்டு வந்துட்டான்.
போடியா
இது நியாயமா? இது நீதியா? இது தர்மமா? என் சாமி
நீதிடா, நேர்மடா, தர்மடா, அண்டாடா, குண்டாடா, பேச்சட்டா, கூச்சட்டா.
ஏய்
இல்ல இல்ல, இதெல்லாம்
காமெடி போதுன்னு சொல்றாங்கடா, கம்னு.
போதுன்னா விடுமா சொல்லிட்டு வந்து அப்புறம் உள்ள வந்து கேக்
இதெல்லாம் எடுத்துமா வச்சுதான் ஒண்ணு ஒண்ணா காலி பண்ணிக்கிற வீட்டுல இருந்து.
எங்க பாருங்க வீட்டுல.
எடுக்கிறாங்க.
ஏய் ஏய் மூடுற வாய, குடும்பத்துல சண்டை.
ஆமா, வக்கீல் வர வச்சிடலாமா?
நான் என்னன்றேன், நான் என்ன நான்
குடும்பத்துல சண்டைனா ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பிரிச்சுக்கலாம்.
இப்ப பக்கத்துல தான் நின்னுக்கிறாங்க.
யாரு அவன்?
என்னடா
எங்கம்மா மாட்டு வக்கீல்மா உக்கால ஓய் தலா உள்ள கட்டி தர கம்முன்னு இந்த செய்யா
எப்ப இப்படி நடந்துச்சா?
ஆ
பாக பெரிய பாகத்து பெரியடா, பாகத்து பெரிய
புரியடா வேறவா
பாகத்தை
இதையோட விட்டுணும். வானான்ற சீனு ஒரு வார்த்தை சொல்லிட்டா மறுபடியும் அம்மா மாத்திரம் முடிக்கவே கூடாது, இதையோட விடக்கூடாது.
போய்க்கூடாது.
எல்லாம் உன்னால வந்ததியா, எல்லாம் உன்னால வந்தது.
சாமி
ஏன் ஏன் என்னதான் நடந்தது?
இம்மா நாள் உன் பொண்டாட்டிய தலைமை தானே வச்சிருந்தேன், உன்னை எவன் கீழே இறங்கி விட்டு போக சொன்னான்?
சிரத்தில் வச்சிருந்தேன். ஏய்
நான் எங்கடா அகடான்னு கிடந்திருப்பேன். அகடான்னு ஆமா, அகடான்னு
நானு
ஆமாண்டா.
அகடான்னு கிடந்திருப்பேன். ம் நான் தப்பு.
ஏய் புரியடா பாகத, புரியடா பாகத.
ஏய்
இரு பாவாடை கட்டின்னு வரோம்.
முட்ரா இந்தா. ஏய் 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 பையா என்னடா இந்தா.
அது தெரிஞ்ச தெரியுமே சூடு. விடு விடு.
ஏய் முத்துடு வா வா.
ஆ ஏமா ஏமா உனக்கு வேணாம், நான் உனக்கு வேணாம்.
டேய் சரி பாதியா, ஏன்னா
சரி பாத்தியா
சரி பாதியா. ஏய் என்னடா செய்ய போற?
சரி பாதியா, நீ நீ பேசவே கூடாது.
மூணு எதுனா பேசுனா நான் அப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
வா நிக்கிறது அப்படியே நிக்கணும், நீ இன்னும் பண்ணக்கூடாது. ஏ ஆ ஆ ஸ்டார்ட்.
ஆ பார், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
சரி பாதியா.
சரி பாத்தியா போல நெடுக்க வந்துடுறேன்
ம் நெடுக்க ஒத்தைய போல பொழந்து.
வந்துடுறேன். இந்த பார்,
ம்
டேய் நெடுக்கு போனது குறுக்கு செவரு வச்சிரு.
ஒரு கண்ணு சேறு வச்சிடுறேன்.
நான் செவுரு வைப்பாங்க.
ஆமா ம் ஒரு கண்ணு.
சேறு வச்சுட்டா அதனால என்ன பண்றீங்க? ஒரு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய், ஒரு கை, ஒரு கால், அப்புறம் ஒரு பூ.
ஏய்
கை புஜம், கை புஜம், பாதிப்பு
பாதிப்புடா, பாதிப்பு
டேய்
பாதிப்பு.
பாதிப்பு.
குறுக்கு சேவரு வச்சு ஆகணும்.
சேறு வச்சிடுறேன். நீ என்னம்மா பண்ணுவ?
ஆமா.
டேய் இப்படிலாம் நடந்துருச்சுன்னா நானே
என்ன ஆ போவ.
என்ன என்ன உங்க அம்மா மூணு மணி சங்கு பிடிக்குதா?
ஆமா நேரா என் அண்ணன் வீடு வைகுந்தம் போவேன்.
ம் ம் ம்
என் அண்ணன் வீட்டுல போய் என் கணவருக்காக நான் அங்க போய் கட்ட
ஐயோ
மா குசு வந்துச்சு. கத்திரிக்காய் முறை கத்திரிக்காய் முருங்கக்காய் சாம்பார் சாப்பிட்டுருவே நீ.
ஏ வா கூட வர வாடா, மெது மெது மெதுன்னு வச்சு சாப்பிட்டுக்க.
ஏய் வடையிலே வாசனையிலே என்ன சாப்பிட்டு கண்டுபிடிக்கிறா?
எங்க அம்மா வாடையை அள்ளி வச்சாங்கடா.
எல்லாமே கண்டுபிடிச்சல விஞ்ஞானி தள்ள நான்.
கட்டப்பாறை முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, அதிரசம், பொருளா உருண்டை, ஜாங்கிரி, இது அத்தனையும் கொண்டு வருவேன்.
முறுக்கு முறுக்கு, பாடிசா, ஆங்கிரி, ம்
என் ராஜா, என் சாமி, என் செல்லம், என் பட்டு
எல்லாம் பட்டு குஞ்சு
டேய்
அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து இந்த பக்கம் தான் ஊட்டுவேன்.
டேய் ஊட்டணும்.
இந்த பக்கங்கிற தாள் மட்டும் தான் அசையணும்.
ஆ
அந்த பக்கம் இருக்கிற தாள் அப்படியே ஒரு இடிதான்.
அப்படி யாரு குத்து என்ன
ஏடா அவளுக்கு நாளும் அண்ணன் வீடு, எனக்கு ஆத்தா வீடுடா.
ஆ அண்ணன் வீடு, சொந்த ஆத்தா வீடு, அப்பா வீடு.
ஆமா, வைகுந்த வாசம் யாரு?
யாரு?
எனக்கு அப்பா, அவளுக்கு அண்ணன்.
ம் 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 ம்
எங்க அப்பா கிட்ட போவேன் நானு, என் தாய் கிட்ட சொல்லி அங்க இருக்கிற பழ வகைகளை எடுத்துக்கின்னு, இட்லி எடுத்துக்கணும், பூரி எடுத்துக்கணும், குழிப்பணியாரம் எடுத்துக்கின்னு என் சாமிக்கு நான் ஊட்டி விடுவேன்டா.
ம் ம் இந்த பக்கம் ம்
ஆமா, நான் ஊட்டும் போது இந்த பக்கம் இருக்கிற தாள் மட்டும்தான் அசையணும்.
ஆ
அசையணும்.
அண்ணாண்ட இருக்கிற தாள் அசைஞ்சா அப்படியே ஒரு குத்து.
அசைஞ்சா
ஏய் ரெண்டு பொண்டாட்டி கட்டணும்னா இந்த கதி தான் போடுங்க. இப்பதான் தெரியுது. வா எடுக்க வேணாம்.
எடுக்கணும்.
வா ஒரே பேச்சு குறுக்க பொந்துடுறேன்.
டேய்
கீ பாக யாருக்கு, மேல் பாக யாருக்கு?
எனக்கு மேல் பாகம்.
மத்திய புடி நீ புடி.
ஏன் சாமி, எனக்கு கீழ்பாகமே போதும் சாமி, கீழ்பாகமே போதும்.
அதே தான் சூப்பர் பாயிண்ட் புடிச்சு பாரு நீ.
ஏன் சாமி, முக்கியமான பாகமே கீழே தொடங்குது சாமி.
இதுக்குதான் வாத்தியார் போஸ்டிங் உனக்கு.
சக்தி என்ன உரைக்கிறாய்?
என் ராஜா,
அதே தான் அதே தான்.
சக்தி
என் பட்டு, இந்த கீழ்பாகத்தை எடுத்து நான் தடவி தடவி பாப்பனே என் சாமி, நான் தொட்டு தொட்டு பாப்பனே என்
அடுத்தது ஓனர் ஆயிடும் நீ. சூப்பர்.
சக்தி என்ன உரைக்கிறாய்?
சாமி. ஆமா, நான் கண்ணில் எடுத்து ஒத்திக்குவனே
ஏய் உரி உரி பாரு
கண்ணில் தூத்து
டேய்
சாமி. இந்த கீழ்பாகத்தை இரண்டு பாதத்தை நான் தொட்டு தொட்டு
ம்
தொத்து கும்பிடுவாங்க.
தொட்டு வணங்குவேன் சாமி.
ஆமா ஆமா,
உனக்கு பாத பூஜை செய்யறேன்.
பாத பூஜை தான் பண்ணணும் முதல்ல.
சக்தி எழுந்துரு. இப்ப என்னதான் உங்கள் இருவருக்கு பெருத்த சந்தேகம் எதற்காக?
கால
ஏமா
இந்த உலகத்தில் சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா?
ஏமா நான் இங்கே அங்கிட்டு வரேன், நீ போ. சாமி நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லு சரியா?
அதானடா
பார், இந்த உலகத்திலே சரக்கு பெரியதா சர்வீஸ் பெரியதா?
உலகத்திலே
இல்ல நீ சொன்னா நான் நான் மேய்ச்சுவோம்.
ஏய், உன் புத்தி ஒன்று விட்டு போத பத்தியா?
ஏய்
அமைதியாடுறா.
சுவாமி இங்க பாருங்க, தண்டனை வந்துருச்சு.
ம் ஆமா,
ஆமா
மும்மூர்த்திக்கு எல்லாம் முதல் மூர்த்தி.
முதல் மூர்த்தி அது வேத வாக்கு.
நீங்க சொன்னா அது வேத வாக்கு.
ஆமா
சக்தி
இந்த உலகத்தில் சக்தி கொடுத்தவளா கங்கை கொடுத்தவளா?
இதில் என்ன சந்தேகம்?
ஆ
ஆமா,
சக்தி பெரியதா கங்கை பெரியதா என்றால் கங்கை தான் பெரியது.
ஆமா ஆமா. அப்படியே நின்று எடுக்கலாம்.
டேய் உக்கார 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 உக்கார.
தெரியும் என்ன பண்ண அடிக்கிட்டு நாய் வலி எனக்கு தெரியும்டா. ஏக்கா ஓயம்மா
ஏய், எங்க ஆயா பாவடிக்கு நாத்து அடிச்சு மூத்தனை கவுரு அடிச்சு நவரி தெரியும்.
நான் எங்க போய் சொல்லி அழுவேன்? ஐயோயோ ஐயோயோ. டேய்
ஆமா ஆமா ஆமா.
டேய் பூவரசா, எனக்கு அப்பவே தெரியும்டா, எனக்கு அப்பவே தெரியும்.
என்னம்மா என்ன எப்படி
கிளி போல பொட்டாட்டி இருந்தாலும் ஆமா நியாயமாமா?
குரங்கு மாரி கூத்தியாரு எப்படிங்கிறா பாரு.
இது நீதியா?
ம்,
இது தர்மமா? டோ
நல்லா காலு,
டோ திருவண்ணாமலையானோ, டோ சுடுகாட்டுல இருக்கிற பாம்பளை மேல புடிச்சுக்கிறோடோ, டோ சுடுகாட்டுல இருக்கிற சாம்பளை பூசிக்கிறோடோ, டோ திருவோடி எடுத்தவனோ.
இன்னும் நல்லா போடு. தோ கஞ்சா அடிச்சுடு, ஏ சரக்கு அடிச்சுடு, ஏ ஆஞ்சி போட்டோனு, ஏ பீடி புடிச்சுடு, ஏ சீரட்டு புடிச்சுடு, ஏ கூலி போட்டோனு, ஏ விமல் பாக்க போட்டோனு, ஏ சாந்தி பாக்க போட்டோனு அப்படி கேளுமா. இதெல்லாம் போறதுக்கு காரணம் யார் தெரியுமா?
யாரு
உங்க வீட்டுக்காரு. உங்க வீட்டுக்காரர் தான் காரணம். அந்த ஆள் ஒரு நேரத்தில் அது பண்ணாரு. அதனால தான் நீங்க பாமர மக்கள் மொத்த பேரும் போட்டுங்கிறோம்.
என்ன போடுறாங்க?
யாரு
எல்லாமே போடுறாங்கம்மா.
யாரு அவங்க போறதுனால
அதுல நீ போடுறது புளிப்பு.
ஆ பின்ன என்ன பின்ன?
அவரு ஆரம்பிச்ச வச்சாரு.
ஆ
அது வந்து அவருடைய திரு விளையாடல்றா எல்லாமே.
இது இது எங்க திருவிளையாடல். ஆமாம், கிடைக்காத அவசியப்பட்டுக்கிற ஊறப்பட்ட ரைடு இப்போ. ஆமாம், தெரிகிறதா?
டேய் இத பாருடா,
எஸ். ஆ ஒன்றும் இல்லை,
எப்போ அவத்தான் உயிதம்னு சொல்லிட்டாரோ விட மாட்டேன், விட மாட்டேடா பையனா.
இனிமே வேணாம். இந்த கையில இனிமே வேணாம் நம்மளுக்கு. கிளம்பு போ.
என்ன நடந்தாலும் சரி அவனுக்கு ஆகட்டும்.
என்ன இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனாலும் பரவாயில்ல, கூப்பிடு. உலமாடு நான்
ஏய் கூடாது, எங்கடா போ நீ?
கூடாதா?
அவ்வளோ கூட போறியா?
ஏய் ஏய் இந்த பாருடி, அவன் வரவே மாட்டான்,
எங்க கூட வரியா?
பாய், என்னைக்கு எங்க அம்மா கட்சி தான் நான்,
அவன் கட்சி மாற மாட்டான்.
ஓஹோ,
என்னைக்கு மாற மாட்டேன்.
போடி போடி போடி, ஏய் போடி, வானவத்தை அடக்குற போ,
ஏய் பார்த்துடலாண்டி, என்னடி பண்ணுவ? யானவத்தை அடக்கவே முடியாது, முடியாது.
அடைக்கிற. சரி போடி, நீயா நானா சக்தியா கங்கையா பார்க்க வேண்டி.
போடி வாயா, யோ வாயா.
இன்னொரு வாட்டி என்ன நந்தேஸ்வரன் கூப்பிட்ட சத்தியமா சொல்ற, கச்சத்தி வெட்டுறது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
எரிமலை எப்படி பொறு?
போட்டு தள்ளாது நீங்க விட மாட்டேன் நான். நீங்க வா ஆண்டியானே போயிச்சானா அப்புறம் நான் மட்டும் நின்னா புரோஜனம். ஆஹா, நீங்க போற அந்த பாய் விடானுக்கிற ரூம் நீங்க மொத்த கை வாங்குறா, மொத்த கலாயிரா நீங்க.